அவர்களை வளர்க்கிறார். மூணு விஷயத்தை ஆண்டவர் பேசுறார். முதலாவது, நீங்களும் கடவுளும் எப்படி இருக்கணும், நீங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் உங்களோட தொடர்பு எப்படி இருக்க வேண்டும் என்று பேசுகிறார். இரண்டாவது வேதம் சொல்லுகிறது, பிள்ளைகள் அவருடைய பெற்றோரை கனம் பண்ண வேண்டும். மூணாவது ஆண்டவர் சொல்லுகிறார், பெற்றோர்கள் பிள்ளைகளை கோபப்படுத்தாது இருக்க வேண்டும். முதலாவது சொல்லப்பட்ட வசனம் சரி, கர்த்தருக்குள்ள உங்க பெற்றோருக்கு கீழ்ப்படி, கர்த்தருக்குள்ள உங்க பெற்றோருக்கு கீழ்ப்படி. எனக்கு தெரிந்து உண்மையான நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லுகிறேன். வட மாநிலத்துல ஒரு புள்ள சண்டே கிளாஸ் போயிருக்கு, உங்களை மாதிரி விபிஎஸ் போயிருக்கு. போயிட்டு அந்த இயேசுவை பற்றி அறிந்து அதுக்கப்புறம் அந்த பிள்ளைக்கு தொடர்ந்து சர்ச்சுக்கு போகணும் என்கிற அநேக நெட் யூஸ் பண்றீங்க, இன்டர்நெட் யூஸ் பண்றீங்க. அந்த இன்டர்நெட்ல போயிட்டு நான் சொல்லுகிற ஒருவரை தேடி பாருங்க, சாது சுந்தர் சிங் அப்படின்னு தேடி பாருங்க. உங்க இன்டர்நெட்ல இப்ப தேடாதீங்க, வீட்டுல போய் தேடி பாருங்க. இந்த சாது சுந்தர் சிங் யாருன்னா பஞ்சாப் மாநிலத்துல பிறந்தவர். பஞ்சாப் மொழி பேசுகிற ஒருவர். இவர் குடும்பம் தலைமுறை தலைமுறையாக பஞ்சாப் அந்த தெய்வத்தை கும்பிட்டு வணங்கி வந்து கொண்டிருந்தார். ஒரு பாரம்பரிய குடும்பம், ஒரு மிகப்பெரிய குடும்பம், அந்த ஊருக்கே பெரிய ஆசீர்வாதமான ஒரு குடும்பம். அந்த குடும்பத்துல இந்த சாது சுந்தர் சிங் அப்படின்றவர் வாழ்ந்து கொண்டு வந்தார். சுந்தர் சிங், அவர் பேர் சுந்தர் சிங். சுந்தர் சிங் வாழ்ந்து கொண்டு வந்தார். இந்த சுந்தர் சிங் கொஞ்ச காலம் வாழ்ந்து கொண்டு வரும் பொழுது அந்த ஸ்கூலுக்கு போயிருக்காரு. அந்த ஸ்கூல்ல அந்த பைபிள் கொடுத்திருக்கிறாங்க, பாட்டு புத்தகம் கொடுத்திருக்காங்க. அதெல்லாம் இந்த சுந்தர் சிங் பேப்பரை கிழிச்சு போட்டுருவாரு, பைபிளை எரிச்சு போட்டுருவாரு. இந்த வேதாகமத்துக்கு ரொம்பவும் ஒரு ஒரு மூர்க்கம் நிறைந்தவராக இருந்தார். கிறிஸ்தவ மதம் பிடிக்காது, நாங்கெல்லாம் வேற மதத்தை சேர்ந்தவர்கள், நாங்க இயேசுவை நேசிக்க மாட்டோம், இயேசு எங்களுக்கு விரோதிகள் அப்படின்னு வாழ்ந்து கொண்டிருந்தார். ஒரு நாள் குறிப்பிட்ட காலம் போன பொழுது ஒரு உள்ளத்துல ஒரு ஆசை வந்தது. என்ன தெரியுமா? இந்த உலகத்தை படைச்ச கடவுள் யார் தான்? அவங்க ஒரு கடவுள்றாங்க, இவங்க ஒரு கடவுள்றாங்க, அது ஒரு கடவுள்றார், இவர் ஒரு கடவுள்ங்கிறார், அப்பா ஒரு கடவுள் சொல்றார், அம்மா ஒரு கடவுள் சொல்லுகிறார், இப்படி அநேக கடவுள் சொல்றாங்களே, இந்த கடவுளுக்கெல்லாம் ஒரு பெரிய கடவுள் இருப்பார் இல்லையா? அப்ப உண்மையான கடவுள் யார் அப்படின்னு இந்த தம்பிக்குள்ள ஒரு 14-15 வயது தம்பிக்குள்ள ஒரு ஏக்கம். உடனே இவன் சொல்றான், நான் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இந்த உண்மையான கடவுளை தேடி கொண்டிருக்கிறேன். அப்படி தேடி தேடி களைத்து போய் ஒரு நாள் சொன்னானா, நாளைக்கு காலையில 5 மணிக்கு எங்க ஊர்ல ஒரு ட்ரெயின் போகும், உண்மையான கடவுள் யாரோ அவர் என்னை வந்து சந்திக்காவிட்டால் நான் இந்த ரெயின் ரோட்ல அடிபட்டு மரித்து போவேன் அப்படின்னு முடிவெடுத்துட்டார் இந்த சுந்தர் சிங். உடனே டைம் ஆகுது, நேரம் போகிறது, காத்திருக்கிறார், இரவெல்லாம் காத்திருக்கிறார். உண்மையான கடவுள் யார், உண்மையான தேவன் யார், உண்மையான கர்த்தர் யார் அப்படின்னு தேடிக்கொண்டிருந்தார். அப்ப நேரம் போக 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 5 மணி ஆக போகிறது, அந்த ட்ரெயின் வர போகிறது. நேரா அந்த ரெயின் ரோட்ல நடந்து போய்கொண்டே இருந்தார். போயிட்டு இருக்கும்போது சரியா 5 மணி ஆகுது, அந்த ட்ரெயின் வந்து கொண்டிருக்கிறது. வந்து கொண்டே இருக்கும்போது சரி, ட்ரெயினும் வருது. அது அவரை தேடி தேடி ஒரு காரியம் கிடைக்கவில்லை என்றால் நம் மன அழுத்தத்துக்குள்ள போய்விடும். அதே மாதிரி சாது சுந்தர் சிங்கும் உண்மையான கடவுளை தேடி தேடி கிடைக்கவில்லை என்று விரக்திக்குள்ள போய் ரெயின் ரோட்ல நேரா போயிட்டு இருக்காரு. ட்ரெயின் வந்துகிட்டு இருக்கு. வந்து கொண்டே இருக்கும்போது அந்த ட்ரெயின் வெளிச்சம் இருக்குல்ல, அந்த ஃபோக்கஸ் வரல. அந்த ஃபோக்கஸ் பார்க்கிறாரு, தூரத்துல தெரியுது. அந்த ஃபோக்கஸ் ஓகே ட்ரெயின் வருது அப்படின்னு உறுதிப்படுத்தி கொண்டார். அதற்கு முன்பாக இன்னொரு பெரிய ஒரு வெளிச்சம் வேகமாய் வந்து கொண்டிருக்கிறது. இவருக்கு என்னடா ஏற்கனவே ஒரு வெளிச்சம் வருது, அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய வெளிச்சம் வருது, இது என்னது ட்ரெயின் இன்னும் வேகமா வருது போல அப்படின்னு நினைத்து கொண்டு அந்த ட்ரெயின்ல படுத்துட்டார். முன்னாடி தண்டவாளத்துல படுத்துட்டார். படுத்து தன் தற்கொலைக்காக உண்மையான கடவுளை பார்க்கவில்லையே ஒரு ஏக்கத்தோடு படுத்து கிடக்கிறார். ட்ரெயின் வேகமா வருது. இந்த வேகமா வந்த அந்த ஒளி அவரை பிடித்து தூக்கி இன்னொரு இடத்துல கொண்டு போய் பக்கத்துல கொண்டு போய் நிவாட்டி போயிட்டான். இந்த கை வரும், அந்த ஒளி வரும்போது அந்த ஒளிக்குள்ள பார்க்கிறார், ஒரு கை தெரியுது, ஒரு கை மட்டும் தெரியுது. அந்த கையை பார்க்கும்போது அந்த கைக்குள்ள ஒரு ஆணி பாய்ந்த கரம், ஒரு காயமுள்ள கரத்தை பார்க்கிறார். அந்த கரை வந்து அந்த சுந்தர் சிங்கை பிடிச்சி இந்த பக்கத்துல நிறுத்தி விட்டு போனது. இவருக்கு நம்மளை காப்பாற்றுறது யார்? ஒரு வெளிச்சம் வந்தது, அது ஒளி வந்தது. அந்த ஒளிக்குள்ள ஒரு கை இருக்கு, அந்த கையில காயம் இருக்கு. அந்த காயம் யாருடையது அப்படின்னு தேடி பார்த்தேன். அப்பதான் அவருக்கு தெரிஞ்சது, இயேசு கிறிஸ்து தான் நமக்காக, உலகத்துக்காக, உலகத்தின் சர்வலோக பாவத்துக்காக ரத்தம் சிந்தி மரித்து சிலுவையில மரித்தவர் அப்படின்னு அறிந்து கொண்டார். இவர் முதல்ல என்ன தெரியுமா? முதல்ல கஷ்டப்பட்டது என்ன தெரியுமா? எந்த இயேசு கடவுள் இல்லை என்று சொன்னேனோ, எந்த இயேசுவை நான் தூஷித்தேனோ, எந்த இயேசுவை நான் அவமானப்படுத்தினேனோ, எந்த இயேசுடைய வேதாகமத்தை கிழித்து எரித்து போட்டேனோ, அந்த இயேசுதான் உண்மையான கடவுள் என்பதும் பொழுது மிகுந்த வேதனை அடைந்தார். அருமையான தம்பி தங்கச்சி, உண்மையான தேவன் ஒருவர் இருக்கிறார். எனக்கு உயிர் கொடு, எனக்கு வந்து பலி கொடு, என்னை தூக்கி சுமந்து கொண்டு வா, எனக்கு அந்த அபிஷேகம் பண்ணு, பால் அபிஷேகம் பண்ணு அப்படின்னு நம்ம இடத்துல வருகிற கடவுள் அல்ல, நமக்காக உயிரை கொடுக்கிறவர் கடவுள். அல்லேலூயா. உனக்காகவும் எனக்காகவும் உயிர் தான் சொல்லல இயேசு கிறிஸ்து. நான் உனக்காக உயிரை தரேன், நான் உனக்காக ஜீவனை தரேன், உனக்காக என்னால முடிந்த அளவு உன்னை நான் தூக்கி சுமக்கிறதுக்கு தகப்பனா இருக்கிறேன். நான் ஒரு விஷயம் சொல்றேன், அழுதா நீங்க அழுதா கஷ்டப்பட்டா ஒரு குழந்தையா இருந்தா முதல்ல யார் தூக்குவா? அம்மா தானே ஓடி வந்து தூக்குவா. தூக்குவாங்களா தூக்க மாட்டாங்களா? உங்களை தூக்குறது தான் அன்பு. அதே போல இயேசு உங்களை தூக்கி சுமப்பார், நீங்க இயேசுவை தூக்கி சுமக்க தேவையில்லை. அல்லேலூயா. இந்த தம்பி முதல்ல கஷ்டப்பட்டான், என்னடா ஒரு கரம் வருதே, அந்த கரம் ஆணி பாய்ந்ததா இருக்கிறதே, அப்ப யார் அது அப்படின்னு பார்த்தா இயேசு கிறிஸ்து. இந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பொழுது அவரோட குடும்பத்துல உடனே வரவேற்பு கொடுக்கல, அடிச்சாங்க.
ஏய், எந்த மதத்துக்கிட்ட போற, எந்த கடவுளை தேடுற? நம்மளாம் மதம் தலைமுறை தலைமுறை ஒரு கடவுளை வணங்கி கொண்டவர், அதான் மெய்யான கடவுள், நீ அங்கெல்லாம் போக கூடாது அப்படி அடிச்சாங்க. இவருக்கு அந்த தேடுதல் இன்னும் ஆர்வமா இருந்தபடினால் தொடர்ந்து போய்கொண்டே இருந்தார். உடனே அம்மா அப்பா கூப்பிட்டு மிரட்டினாங்க, இந்த பார், சொத்துல உனக்கு பாதி வேணுமா இருந்தா இந்த சொத்தெல்லாம் ஒரே பெரிய நீதான் சுந்தர் சிங், நீ இந்த இயேசு கிறிஸ்துவை மறுதலித்து விட்டு வந்து விட்டாயானா இதுல எல்லா சொத்துக்கெல்லாம் உனக்கு நாங்க தருவோம் அப்படின்னு சொன்னார். இந்த சுந்தர் சிங் என்ன தெரியுமா சொன்னார்? எனக்கு சொத்து வரும், உள்ளத்துல சந்தோஷம் வராது. அன்னைக்கு இந்த சொத்து என்னை காப்பாற்றவில்லை, என்னை காப்பாற்ற ஒரு கரம் வந்தது, அவர்தான் இயேசு. அல்லேலூயா. அன்னைக்கு எனக்கு எதுவும் சொத்து காப்பாத்தல, அன்னைக்கு மன அழுத்தத்துல போய் ட்ரெயின் ரோட்ல படுத்தனே, என்னை ஒருவரும் காப்பாற்றவில்லை அப்படின்னு சொன்னார். ரெண்டாவது தாய் தகப்பன் மறுபடி பார்த்து பேசி, சரி இவன் பணத்துக்கு அடிமையாக மாட்டான், சொத்து வேணாங்கிறான், அவனை கூப்பிட்டு மறுபடியும் அன்பா பேசி வா சாப்பிடலாம், அவனுடைய சாப்பாட்டுல விஷம் கலந்து கொடுத்து அவரை சாகடிச்சிடலாம் மதத்துக்காக, ஒரு மதத்துக்காக. இயேசு கிறிஸ்து யார் ஒருவரும் மதம் மாற சொல்லவில்லை, மதத்தை மாற்றவும் இயேசு வரவும் இல்லை. இயேசு இந்த பூமிக்கு வந்தது மனதை மாற்ற. நான் ஒரு காலத்துல குடிகாரனாயிருந்தேன், நிறைய பாவங்களை செய்திருக்கிறேன். ஆனா உங்களை எல்லாம் பார்க்கும்போது நீங்க செய்யற பாவங்களை தான் சொல்லும்போது ஒரு சின்ன பையனை பார்த்து சொல்றான், இப்ப பயங்கரமா கஞ்சா அடிப்பான், இந்த பாவம்லாம் இருக்கு, இந்த பாவம்லாம் இருக்குன்னு சொல்றதை கேட்கும்போது அந்த பாவங்களை நான் என் வாழ்க்கையில செய்திருக்கிறேன். நான் செய்யாத பாவமே கிடையாது. நான் ஒரு தொடர்ந்து ஒரு நாளைக்கு 2 பேக்கெட் சிகரெட் குடிப்பேன். எனி டைம் சிகரெட் குடிச்சு கொண்டே இருப்பேன். ஒரு டைம் சிகரெட் குடிச்சா 3 சிகரெட் குடிக்கிறேன். எனக்கு சாப்பிட்ட பின்னாடி ஒரு என்னோட பழகினவர் தான் பின்னாடி இருக்கிற பிரதர் கண்ணா காலை பண்ணி எங்க சர்ச்சில் ஒரு விசுவாசம் இல்லை, அவரை கேட்டீங்கன்னா தெரியும். நான் அவர் ஒரு காலத்துல என்னோட பழகினவர் தான், எங்க சர்ச்சில் விசுவாசம் இல்லை. செயின் ஸ்மோக்கர் தான், ரொம்ப சிகரெட் குடிக்க அடிமையானவர். ஆனா நான் மதம் மாறவில்லை. இயேசு எனக்குள் வந்த பின்னாடி என் உள்ளத்தை மாற்றினார். அல்லேலூயா. இது தப்பு, இது தவறு, நீ குடிக்க கூடாது, இப்படிப்பட்ட பாவம் செய்யக்கூடாது, இப்படிப்பட்டவனா நீ வாழக்கூடாது, இப்படிப்பட்டவனா நீ இருக்கக்கூடாது, இந்த மாதிரி ஜீவிக்க கூடாது என்று என்னை மாற்றின, உள்ளத்தை மாற்றினவர் இயேசு. உடனே சாது சுந்தர் சிங் பாயசம் வச்சு கொடுத்தாங்க, அவர் சாப்பிட்டார், ஆனால் மரித்து போகவில்லை. அல்லேலூயா. பெட்டி படுக்கை எடுத்து தூக்கி வீசி சாது சிங் வீட்டை விட்டு வெளியே போடா அப்படின்னு கலைச்சிட்டாங்க. அந்த பட்டி படுக்கையோட வெளியே வந்தவர் ஊர் ஊரா தெரு தெருவாய் தேசம் எங்கிலும் கடந்து போய் இயேசுன்னு ஒரு கடவுள் இருக்கிறார், அவர் தான் சந்தோஷத்தையும் சமாதானம் தருகிறன்னு சொல்லி காவி உடை உடுத்தி காலில பாதரட்சை கூட போடாம இந்திய தேசத்துல ஒரு சுவிசேஷகரா, ஒரு தேவனுடைய மனிதனாய் ஆண்டவர் தன் காலங்கள் முழுவதும் பயன்படுத்தார்.
ஆண்டவருக்கு ஊழியம் செஞ்சார். ஊழியம் செஞ்ச பின்னாடி அவர் அடிக்கடி இந்த ஃபாஸ்டிங் போற வாழ்க்கை பழக்கம் உண்டு. ஒரு நாள் திபெத்துல ஐஸ் ஏரியாவில் போயிட்டு உபவாசம் போட்டு பின்னாடி வந்தார். இயேசுவோடு முகமுகமா பார்த்திருக்கிறார், இயேசுவோடு பேசியிருக்கிறார். ஒரு தடவை 3000 பேருக்கு மேல கூடிட்டாங்க. எல்லாரும் ஜெபிக்க வந்தாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் ஜெபம் பண்ணினார். எல்லாருடைய வியாதிகளும் சுகமாயிடுது. எல்லாருக்கும் அற்புதம் நடந்தது, எல்லாருக்கும் அதிசயம் நடந்தது. அவரை கொண்டு தேவன் பெரிய பெரிய அற்புதங்களை செய்தார் இந்த சாது சுந்தர் சிங்கை கொண்டு. ஆனா அந்த சாது சுந்தர் சிங் கடைசி வரைக்கும் தன்னை உண்டாக்கின கடவுள் யார் என்று அறிந்து கொண்டது மாத்திரமல்ல, தன் ஜீவனே போனால் அந்த கடவுளுக்காக நின்றார். அல்லேலூயா. அதுக்கப்புறம் அவர் காணாமல் போனார். ஒரு நாள் திபெத்துக்கு உபவாசம் போட்டு ஜெபிக்க போனவர் காணாமல் போனான்னு சொன்னாங்க. அவருடைய புத்தகங்களை நான் சொல்லப்போனால் நிறைய நேரமாகும். இந்த சாது சுந்தர் சிங் ஆண்டவர் கர்த்தர் பயன்படுத்தினார். அருமையான தம்பி தங்கச்சி, பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள். ஆனால் அதை விட முதலாவது கர்த்தருக்குள் உங்க பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்க. யாருக்கு கீழ்ப்படிங்க? கர்த்தருக்கு. அதனாலதான் முதல்ல அந்த வசனம் சொல்லுது, எபேசியர் 6 சொல்றாரு, பிள்ளைகளே யாருக்கு கீழ்ப்படிங்க? ஆனா பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படிங்கள், அது நியாயம். முதலாவது கர்த்தருக்கு கீழ்ப்படிங்க, ஆண்டவருக்கு கீழ்ப்படிங்க. இந்த இயேசு கிறிஸ்து மாத்திரம் இந்த சாது சுந்தர் சிங் வாழ்க்கையில அன்னைக்கு வரலன்னா என்றைக்கோ மரித்திருப்பார். உண்மையான கடவுளை அவர் கண்டுபிடித்தார். இன்றைக்கு அதே உண்மையான கடவுளை இந்த 3 நாட்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கோம். அல்லேலூயா. எவ்வாறு நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், இயேசு உன் வாழ்க்கையிலே வந்து விட்டாரானால் இந்த உலகத்துடைய பாவத்துக்கு உன்னை விலக்கி பாதுகாத்துவார். உலகத்துடைய பாவத்துக்கு இயேசு வாழ்க்கையில வரலனா பாவம் உன்னை மூடி. இன்னைக்கு நீ படிக்கலாம், நீ டாக்டர் ஆகலாம், இன்ஜினியர் ஆகலாம், எல்லாமே செய்யலாம். ஆனா உலகத்துல ஒரு பாவம் ஒண்ணு இருக்கு, குடி, வெறி, விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம் அப்படின்னு இருக்கு. அதுல இருந்து பாவத்திலிருந்து விடுதலை தர ஒரே ஒரு கடவுள் உண்டான ஆண்டவராகிய இயேசு. ஏன்னா அவர் தான் பாவத்தை ஜெயித்தவர். அல்லேலூயா. உண்மையா தம்பி தங்கச்சி, எத்தனை பேர் அப்பா குடிக்கிறாங்க, எத்தனை வீட்டுக்குள்ள சமாதானம் இல்லை, எத்தனை கணவர் குடிக்கிறாரு, எத்தனை பேர் குடும்பம் இன்னைக்கு அழிந்து போனது. காரணம் என்ன தெரியுமா? உலகத்துடைய பாவம். இந்த பாவத்துக்கு உங்களை விலக்கி பாதுகாக்க ஒரே ஒரு உண்டானா ஆண்டவராகிய இயேசு. ஏன்னா எனக்கு அந்த பாவத்திலிருந்து பூர்ண விடுதலை தந்தார், பரிபூர்ண விடுதலை அடைந்தார். இன்றைக்கு கர்த்தருக்காக நிற்க தேவன் உதவி செய்கிறார். அல்லேலூயா. சரி, அதனால அருமையான பிள்ளைகள் உண்மையான கடவுளை தேடி பாருங்க. ஆமென். நிச்சயமா நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. நிச்சயம் உங்களை ஆசீர்வாதம். சரி, ரெண்டாவது பெற்றோரை பார்த்து சொல்றார் ஆண்டவர், உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பது வாக்குத்தத்தம் உள்ள முதலாம் கற்பனை. சரி, பிள்ளைகளை பார்த்து உங்க அம்மா அப்பாவுக்கு கீழ்ப்படி. உங்க அம்மா அப்பாவுக்கு தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படி. ரெண்டாவது, முதல்ல கர்த்தருக்கு கீழ்ப்படியணும். ரெண்டாவது என்ன சொன்ன? தாயும் தகப்பனுக்கு கீழ்ப்படியணும். உங்களுடைய அம்மா அப்பா என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு அதன்படி வாழ வேண்டியது உங்களுடைய கடமை. அந்த தம்பியோட சேராத, அந்த பையனோட சேராத, அவங்களோட சேராத, இங்க சேராத. யாரெல்லாம் தாய் தகப்பனுடைய மனதை நோகடித்தார்களோ அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பா அமைய வாய்ப்பே இல்லை. சிறப்பா அமைய வாய்ப்பே இல்லை. அப்ப அம்மா அப்பா என்ன சொல்றாங்க, தாய் தகப்பன் என்ன சொல்றாங்க, பெற்றோர் என்ன சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க, அதை கேளுங்க. எப்படி கேளுங்க? நன்மையானதை கேளுங்க. நன்மையானதை கேட்டு தாய் தகப்பன் சொல்றதை கேளுங்க. ஏன்னா ஆண்டவர் சொன்ன தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாய், தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாய். சரி, மூன்றாவது ஆண்டு சொல்லுகிறார், வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த துதிக்கிறோம். பிதாக்களே, நீங்கள் உங்கள் பிள்ளைகளை கோபப்படுத்தாமலும் கர்த்தருக்கேற்ற சிக்ஷையிலும் போதனையிலும் அவர்களை வளர்ப்பீராக. பெற்றோரை பார்த்து சொல்றார், உங்க பிள்ளைகளை, பெற்றோர் உங்கள் பிள்ளைகளை கர்த்தருக்கேற்ற சிக்ஷையிலும் போதனையிலும் வளர்ப்பீர்களாக. பெற்றோருக்கு மிகுந்த ஒரு கடமை இருக்கு. என்ன கடமை தெரியுமா? பிள்ளைய சிக்ஷிச்சு வளர்க்கணும். என்ன வளர்க்கணும்? அடிக்கணும். தன் தாய் தகப்பன் கையிலே பிரம்பாடாத பிள்ளை வேசியின் பிள்ளைன்னு போட்டிருக்கு. அப்ப தாய் தகப்பன் பார்க்கணும், பிள்ளை தப்பு செஞ்சா தப்போட ஒத்து போக கூடாது. நான் உங்களை மாதிரி சின்ன காலத்துல எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். உங்களுக்கு வர்ற பிரச்சனைகள் எங்களுக்கு வரும். அப்ப எங்க அப்பாட்ட போய் சொல்லுவேன், அவன் என்ன அடிச்சிட்டான். அவர் சொன்ன, எங்க அப்பா என்ன சொல்லுவாரு, நீ சும்மா இருக்கனால அவன் அடிக்கிறான், நீ ஏதாவது பண்ணிருப்படா. எங்க அப்பா ஒரு பழமொழி சொல்லுவார், இருக்கிறவன் ஒழுங்கா இருந்தா சிரைக்கிறவன் சரியா சிரைப்பாண்டான்னு. தெரியுமா உங்களுக்கு அந்த பழமொழியோட அர்த்தம்? நம்ம போய் சலூன்ல போய் கரெக்டா உட்காந்தோம்னா வெட்டுறவன் சரியா வெட்டுவான். நம்ம ஆட்டிக்கிட்டு இப்படிலாம் இருந்தோம்னா அவன் வெட்டுறன்னு கண்டபடி வெட்டுவான். நம்ம ஒழுங்கா இருந்தோம்னா அப்படின்னு சொல்லுவார் எங்க அப்பா. எப்பயுமே அதிகமா சொல்றது நம்ம சரியா இருக்கணும். தாய் தகப்பன் அவங்க சொல்லி கொடுக்குறாங்க, நான் சரியா இருக்கணும். இன்னைக்கு தாய் தகப்பன் என்ன சொல்லுவாங்க, என் பிள்ளை செய்யாது, என் பிள்ளை கிடைக்காது, என் பிள்ளை நிக்காது. தாய் தகப்பன் கர்த்தருடைய உங்களுக்கு கொடுத்த பிள்ளையை சிக்ஷை செய்து கர்த்தருடைய போதனையில் வளருங்க. கர்த்தருடைய போதனையில சாப்பாடு கொடுக்கற தெரிஞ்சவங்களுக்கு வசனம் சொல்லி கொடுக்க தெரியல, ட்ரெஸ் வாங்கி கொடுத்தவங்களுக்கு கர்த்தருடைய போதனையை சொல்லி கொடுக்க தெரியல. நல்ல 3 வேளை சாப்பாடு, நல்ல ட்ரெஸ், இது மட்டும் வாங்கி கொடுக்க கூடாது. காலையில அவனை எழுப்பி ஜெபிக்க வைக்கணும். பைபிள் வாசி, ஜெபம் பண்ணு, பாட்டு பாடு, கர்த்தரை தேடு, ஜெபிக்கணும், நீ பைபிள் படிக்கணும், நீ அப்படி சொல்லணும். அதான் சார், கர்த்தருக்கேற்ற சிக்ஷையிலும் போதனையிலும் அவர்களை வளர்ப்பீர்களாக. கர்த்தருக்கேற்ற சிக்ஷை இருக்கு, போதனை இருக்கு, பைபிள் வசனம் சொல்லிக் கொடு, ஜெபத்துல அவன் பிள்ளை சர்ச்சில் கரெக்டா உட்காருதான் பாரு, பாட்டு பாடுதான் பாரு, கை தட்டுதான் பாடு, வர்ஷிப் பண்ணுதான் பாரு, காலை எழுப்பி 4 மணிக்கு 5 மணிக்கு எழுப்பி உங்க பிள்ளை ஜெபிக்குதான் பாருங்க.
காலையில எழும்பி ஜெபிக்குதா? 5 மணிக்கு எழும்பி ஜெபிக்குதா? என் பிள்ளை ஜெபத்துல எப்படி இருக்கு? வேத வாசிப்புல எப்படி இருக்கு? பைபிள் இப்படி சொல்லுது, வசனம் இப்படி சொல்லுது, ஆராதனை கலந்துக்க சொல்லுது, ஓய்வு நாள் ஆசரிக்க சொல்லுது. நீங்க பெற்றோர் சொல்லி கொடுக்கறது இல்ல பிள்ளைகளுக்கு, அது வளர்ந்துக்கும். அதுக்கு தான் இருக்காரு பாஸ்டர். இங்க சொல்லி கொடுத்துருக்கா பாஸ்டர், உங்க சண்டே கிளாஸ் பிள்ளைங்களை சிக்ஷையிலும் போதனையிலும் கர்த்தருக்கேற்ற சிக்ஷையிலும் போதனை வழங்கப்பட்டிருக்கா? பெற்றோரை பார்த்து தான் போட்டிருக்கு. பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளை கர்த்தருடைய போதனை சிக்ஷையிலும் கர்த்தருக்கென்று வளர்ப்பீர்களாக. உங்க கையில கொடுத்திருக்கிற பிள்ளைங்களை எப்படி வளர்க்கணும் இன்ன வரைக்கும் தெரியல. நான் ஒன்னே ஒண்ணு சொல்லுவேன்.